வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. உங்கள் ராசி என்னன்னு இதில் இருக்கான்னு பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டின் இறுதி மாதத்தில் நுழைய உள்ளோம். ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் ராசி மாற்றங்களின் காரணமாக மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இந்த வகையில் இந்த ஆண்டின் கடைசி மாதத்தில் சில முக்கியமான கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அதுவும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் உள்ளிட்ட கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. அதுவும் இந்த மாதத்தில் 2 முறை சுக்கிரன் பெயர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மேலும் செவ்வாய் வக்ர நிலையில் பயணிக்க உள்ளார். அதோடு புதன் உதயமாகி உள்ளார் மற்றும் சூரியன் குரு பகவானின் தனுசு ராசிக்குள் நுழைய உள்ளார். இப்படியான கிரகங்களின் ராசி மாற்றங்களின் தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது. இப்போது 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போகின்றது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக மேசம். மேச ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் மிகவும் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இழுத்து கொண்டிருந்த வேலை இந்த மாதத்தில் வெற்றியாக முடிவடையும். ஆனால் அதிக செலவுகளின் காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். வேலை தொடர்பான நீண்ட தூர பயணங்களை அதிகம் மேற்கொள்வீர்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நிதி ரீதியாக சற்று சுமாராகவே இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் நன்றாகவே இருக்கும். இந்த மாதத்தில் பல நல்ல செய்திகளை பெறுவீர்கள். கடினமாக உழைப்பதோடு அந்த கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்களும் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகின்றது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதமானது மிகவும் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் பணிபுரிபவர்கள் எதிர்பாராத பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பணியிடத்தில் உங்களின் செயல்திறன் சிறப்பாக இருக்கும் மற்றும் உங்களின் வேலை நல்ல பாராட்டையும் பெறுவீர்கள். எவ்வளவு தடைகளை வேலையில் சந்தித்தாலும் அதையும் தாண்டி வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் நிதி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் இம்மாதம் அருமையாக இருக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதமானது மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இம்மாதத்தில் சவால்களை சந்தித்தாலும் கடின உழைப்பிற்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். முக்கியமாக இந்த ஆண்டில் நடக்கும் என எதிர்பார்த்த விஷயம் டிசம்பர் மாதத்தில் வெற்றிகரமாக நடக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் வெற்றிகளை தரும் மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும். லட்சுமி தேவியின் ஆசி முழுமையாக கிடைப்பதால் பல வழிகளில் இருந்து பணம் தேடி வரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.